மொக்கு இருக்க மாதிரி தெரியலையே. இன்னைக்கு நம்ம தோட்டத்துல சூப்பரான ஒரு ஹார்வெஸ்ட் பண்ண.
எனக்கு ஒரு பாகிஸ்தானி ஃப்ரெண்டு இருக்கா. அவளுக்கு என் தோட்டம்னா ரொம்ப பிடிக்கும். அவள் என் வீட்டுக்கு வந்தால் எதுவுமே கேட்க மாட்டா. எனக்கு ஒரு டீ போட்டு கொடு அப்படின்னு கேட்பா. எதுக்காகனா அந்த டீயை எடுத்துட்டு garden இல் உட்காந்து அவள் ரொம்ப என்ஜாய் பண்ணி அந்த டீயை குடிப்பா. குடிச்சிட்டே இருக்கும்போது இந்த பூவை பார்த்த உடனேயே அவள் சொன்னா, கயல் இது வந்து மோக்ராவாச்சே அப்படின்னு சொன்னான். எனக்கு ஒரே ஆச்சரியமாக இருந்துச்சு. உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு நான் கேட்டேன். அவள் சொன்னா, அச்சோ என் சின்ன வயசில் எங்கள் அம்மா அழகாக எனக்கு வந்து அந்த பூ பறித்து கட்டி எனக்கு தலையில் வச்சு விடுவாங்க, அந்த மெமரி எனக்கு நிறைய இருக்குது அப்படின்னு சொன்னா. நான் உடனே கேட்டேன், நீனுமா தலையில் வைப்ப அப்படின்னு நான் கேட்டேன். ஏன்னா பொதுவாகவே நார்த் இண்டியன்ஸே வந்து தலையில் பூ வைக்க மாட்டாங்கல்ல அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நார்த் இண்டியன்ஸே நிறைய ஃப்ரெண்டை சொல்லியிருக்காங்க, அவங்களும் நான் பூ வைப்போம், அதுவும் மல்லிகைப்பூ ஜாஸ்மின் வைப்போம் அப்படின்னு சொன்னாங்க. நான் இப்போ எதுக்காக சொல்கிறேன்னா, அவளே வந்து இதை சொல்லிட்டாப்பா, இது ஜாஸ்மின் தானேன்னு. அவளுக்கு அந்த பூவை பறிச்சுட்டு அவ்வளோ ஒரு வாசனை. அவள் சொல்கிறா, சரியான வாசனை சரியான வாசனை அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. இதையே நான் சொல்கிறேன்னா, இன்னும் நம்ம மக்கள் இது வந்து மல்லிகைப்பூன்னு ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அதாவது ஒரு சந்தன மல்லி, ஜாதி மல்லி, ஊசி மல்லி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒல்லியாக இருக்கும், சரியான வாசனையாக இருக்கும். பூக்கிற ஈவினிங் சூப்பராக இருந்தால் கூட உங்களுக்கு அடுத்த நாள் சட்டுன்னு காஞ்சி போயிடும். முல்லைப்பூவும் அப்படிதான், நல்லா அழகாக இருக்கும், அதோட வாசம் ரொம்ப மைல்டாக இருக்கும். ஆனால் முடியில வச்சா முடியெல்லாம் சிக்கு பிடிச்சி பிடிச்சி இழுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அவ்வளோக்கு சிக்காயிடும். ஆனால் மல்லி இருக்குல்ல, அதில் நாட்டு மல்லி இருக்குங்கல்ல, இருவாச்சி பூன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வகையில் ஒத்த இதழையும் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இருவாச்சி வந்து கொடியாக பெருசாக படர்ந்து போகும், நல்ல வாசனையாக இருக்கும். அதுலேயே பல வெரைட்டி இருக்கா. அதே மாதிரி இங்கே கடையிலெல்லாம் எங்களுக்கு மல்லிகைப்பூ வரும். அது பார்த்தீங்கன்னா குத்துமல்லி, அதாவது குத்துமல்லி கொடிமல்லின்னு இருக்கும். குத்துமல்லி பார்த்தீங்கன்னா உயரமாக பெருசாக வளராது, அப்படியே பம்பலாக வளரும். அதில் இந்த மாதிரி தான் மொக்கு இருக்கும். அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, என்கிட்ட உள்ளது குத்துமல்லி. இங்கே பாருங்கள், இதோட சைஸு இவ்வளோதான், இதுக்கு மேலெல்லாம் பெருசாக வளரல. ஆனால் சைடில் நிறைய கிளைகள் வருது. ஆனால் நான் நிறைய உரம் கொடுக்கறதுனால என்னமோ தெரியல, பூக்கள் வந்து உங்களுக்கு பெருசு பெருசாக தெரியுது. இது நந்தியாவட்டை பூவாக இருந்தால் வாசனையே இருக்காது. ஆனால் இது நந்தியாவட்டை இல்லாததுனால தான் அவ்வளோ ஒரு வாசனை. நான் வந்து என் தோட்டத்தில் பூ இருந்தாலும் ரொம்ப ரோஜா பூலாம் கூட வைக்க மாட்டேன். ஆனால் இந்த பூ எவ்ரிடே பூக்குது எனக்கு. கிட்டத்தட்ட ஒரு மாசமாக நான் சொல்கிறேங்க, எவ்ரிடே பூக்குது. ஆனால் நம்ம ஊர் மாதிரி ஓவர் நைட்டில் பூத்துட்டு அடுத்த நாள் இங்கே காயாது. ஏன்னா எங்களுக்கு குளிரும் இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, அது மொக்கு விரியறதுக்கே கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 2 நாள் டைம் எடுக்குது. அந்த மொக்கெல்லாம் விரிஞ்சு அது அப்படியே செடியில் இருந்தால் கூட ஒரு 1 வீக்குக்கு அப்படியே உதிராமலேயே இருக்குது. அதனால் நான் என்ன பண்ணுறதுன்னா, மொத்தமாக பூக்க விட்டுட்டு ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவை வந்து பறிச்சோம்னா எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். பறிச்சுட்டு நான் இந்த மாதிரி உக்காந்து அழகாக எல்லா பூவும் கட்டினேன்னா இந்த சைஸுக்கு வருது. பார்த்தீங்களா? பொதுவாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இல்லைன்னா சாட்டர்டே சண்டே நான் வீட்டில் இருப்பேன். அதனால் என்ன பண்ணுறது, அன்னைக்கு நம்ம ஊர் மாதிரி நல்லா ட்ரெஸ் பண்ணிவிட்டு பூ பறித்து வைக்கிறது.
அதே மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமா ஆட்டமை நோக்கி போயிட்டு இருக்கோம். அதோட இங்க பாருங்க, இலைகள்லாம் கலர் மாறுது, அப்படியே இலைகள்லாம் கொட்டிடும். இது வந்து கிரேப்ஸு. இங்க இன்னைக்கு என்ன பூ பூத்திருக்குன்னா, இந்த செம்பருத்தி அழகா பூத்திருக்கு. ஆனா அடுத்த வருஷம் இதுக்கு ஒரு பிளான் இருக்கு, மாத்தி வைக்க போறேன். அப்புறம் நான் உங்ககிட்ட காட்டணும்னு நினைச்சது இந்த அழகான பர்பிள் டாலியா பூ தான். இதுவும் இப்போ முடிய போகுது. அப்புறம் இங்க பாருங்க, ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி வச்ச தாழ்பூ, அதுவும் நான் இன்டோர்ல கொண்டுட்டு போய் வைக்கணும். இப்போ அந்த சீசன் முடிஞ்சோடனே. சரி, இது உடஞ்சி போயிருக்கு பாருங்க, இங்கே குத்தி வச்சு பார்ப்போம், சில சமயம் அது முளைச்சி வரும். என்ன பண்ணிட்டேன்னா, ஒரு 2 நாள் வெயில் அடிச்சிச்சு, பேட்டரியை வந்து ஒழுங்கா தண்ணி ஊத்தாம வச்சுட்டேன். எப்படி போயிடுச்சு பாருங்க, மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இன்னைக்கு என் வீட்டுக்காருக்கு வேலை கொடுத்துட வேண்டியதுதான். அவரை விட்டு அழகா ஒரு பெரிய பாட்டு வச்சிருக்கேன். அது எங்க கிடைச்சிச்சுன்னு சொல்லவே இல்லையே. நான் லோக்கல் குரூப்ல வந்து எனக்கு ஃப்ரீயா யாராவது பாட்டு இருந்தா எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்க மொத்தம் 3 பாட்டு கொடுத்துருக்காங்க. அதுல வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, கீவிக்கு, அப்புறம் ஆப்பிளுக்கு, அப்புறம் பாதாமுக்கு, 3த்துக்குமே சொல்லியிருந்தீங்க. எனக்கா இத்தினோண்டு பாட்டு, இது ரொம்ப டூ ஸ்மால் பாட்டுன்னு. உண்மைதான், அது பாட்டை அவங்க கொடுத்துருக்காங்க, அதுல போய் மாத்தி வச்சிடலாம். இன்னைக்கு ஒரு சூப்பரான கத்திரிக்காய் அறுவடை தான்.
இப்போ ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம் இல்லையா, அந்த கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் நான் வைக்க போகிறேன். அதாவது இது வந்து ஒரு பிளான்டர். இந்த பிளான்டரில் ஏற்கனவே ஒரு செடி இருக்குது. என்ன செடினா ரோஜா செடி. இதை ரோஸ் கட்டிங்லேருந்து வளர்த்த செடி. நான் இதை பற்றி உங்களுக்கு முழுசாக ஒரு வீடியோ போடுறேன். அந்த இடத்த ஃபுல்லாக கிளியர் அவுட் பண்ணிவிட்டு அந்த இடத்துல தான் நான் வளர்த்து வச்சிருக்கிற 2 கத்திரிக்காய் செடி, ஒரு மிளகா செடி அங்கே வைக்க போகிறேன். நான் வெதர் சுத்தமாக சரியில்லாததுனாலயே நான் போஸ்ட்போன் பண்ணியே வச்சுருந்தேன். நார்மல் தான், ஒன்றும் இல்லை, ஜஸ்ட்டு கொஞ்சோண்டு உரம் மட்டும் போட்டுக்கிறேன். ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு, இதை வைக்கிறோமே நல்லா வருமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு ஒரு என்ன காரணம்னா, இந்த இடத்துல ரோஜா செடி இருந்துச்சு, அதுக்கு பக்கத்துலேயே கசகசா இருந்துச்சு. ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இதே பிளான்டரில் தான் வளர்த்தேன். கசகசா இருந்துச்சு, அதே பிளான்டர்லையே பீட்ரூட்டும் இருந்துச்சு. அப்போது அந்த மண்ணில் எந்த சத்துமே கிடையாது. அப்படி இருக்கும்போது இது வளருமா வளராதான்னு ஒரு சின்ன சந்தேகம் இருந்துச்சு. உரம் நல்லா கலந்துட்டு நான் வீடியோவே போட்டிருப்பேன். நான் என்ன போட்டேன் நான் இப்போ டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது பாருங்கள். Bone meal, fish meal அதெல்லாம் கலந்த உரம் போட்டதுனால எனக்கு நல்லாவே காய் வந்துச்சு. இங்கே பார்த்தீங்களா, நிறைய காய் வந்திருக்கு. இப்போ இதை தான் நம்ம ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். சம்மரில் ஒரு 2-3 நாள் தண்ணி ஊற்ற மறந்ததுனால செடி வந்து சிறுத்து போன மாதிரி ஆயிடுச்சு. இல்லை இன்னும் நிறைய நமக்கு காய் வந்திருக்கும். அதனால் பத்திரமா பார்த்துக்கணும் பிளான்ஸ் எல்லாம்.
ஃபஸ்ட்டு மிளகா பறிச்சிடலாம் நம்ம. இங்க பாருங்க, இது என்ன மிளகா? இது குண்டு மிளகா மாதிரி இருக்கு. ஆனால் இது ரெண்டு விதமாக இருக்கு. இங்கே பாருங்க, இங்கே ஒன்று சிகப்பாக இருக்கு. ஆக்சுவலாக நான் வந்து பாட் கார்டனிங்கை பற்றி அடிக்கடி சொல்லிகிட்டே இருக்கேன்ல. நான் என்னை பொறுத்த வரைக்கும் மண்ணில் வைக்கிறத விட பாட்டுக்கு வந்து எனக்கு நிறைய ஈல்டு வந்துட்டே தான் இருக்குது. இதுவுமே 2 நாளாக தண்ணி ஊற்றல, பாவம் பிள்ளை ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இதை டேஸ்ட் பார்த்தா உரப்பு இருக்க மாதிரி தெரியலையே. ஒரு ஃப்ளேவருமே இல்லாத மாதிரி இருக்கு. சீடே இல்லை. சில சமயம் இது வந்து ஃப்ளேவர்லெஸ்ஸாக இருக்கும். ஆனால் அந்த எண்ணெயில் வதக்க வதக்க நல்ல டேஸ்ட் கிடைக்கும்ல. அடுத்தது மிளகா இருக்குது. கத்திரிக்காய் பறிப்புமா? கத்திரிக்காய் பறிப்புமா? ஐயோ, கரெக்டாக பறிக்கிறேனா? யா, எத்தனை கத்திரிக்காய் இருக்குன்னு பார்ப்போம். எனக்கு வெஜிடபிள்லையே ரொம்ப பிடிச்ச ஒரு வெஜிடபிள்னா கத்திரிக்காய் தான். என்ன சவுண்ட்னு கேட்குறீங்களா? ஆம்புலன்ஸ் போயிட்டு இருக்கு. எங்கள் அம்மா அடிக்கடி ஃபோனில் கேட்பாங்க, என்ன உங்கள் வீட்டுக்கு எப்போ ஃபோன் பண்ணாலும் இந்த மாதிரி ஒரு சவுண்டு கேட்குதுனே, இந்த ஊரில் ஹார்ன் அடிக்கிறது இல்லை தானே, ஒன்லி ஒரு சவுண்டு, ஒன்று இந்த ஏரோப்ளேன் சவுண்டாக இருக்கும், அப்படி இல்லைன்னா இந்த ஆம்புலன்ஸ் சவுண்டாக இருக்கும். இந்த ரெண்டும் தான் பயங்கர சவுண்டு. இங்கே பாருங்க, சொல்லிக்கிட்டு இருந்தேன்ல, எனக்கு காய்கறியிலே பிடிச்ச காய்கறி கத்திரிக்காய் தான். ஆனால் எங்கள் அம்மா வந்து அந்த கத்திரிக்காவை சாப்பிடவே கூடாதும்பாங்க. ஏன் இந்த கத்திரிக்காய் சாப்பிட்ற, கத்திரிக்காய் சாப்பிட்ற, கத்திரிக்காய் அரிப்புன்னு. நான் அதெல்லாம் கேட்க மாட்டேன். எனக்கு கத்திரிக்காய் ரொம்ப பிடிக்கும். கத்திரிக்காய் சாம்பார், கத்திரிக்காய் வத்த குழம்பு எல்லாமே நான் ரொம்ப விரும்பி விரும்பி சாப்பிடுவேன். சொல்ல மறந்துட்டேன், இதில் வந்து ஸ்ரீலங்கன் ஒரு கறி வைப்பாங்கங்க. ஸ்ரீலங்கன் தமிழ் செம்ம புளிப்பா செம்ம காரமாக அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். ஆனால் அது கூட பருப்பு வச்சு சாப்பிடுவாங்க. அந்த கல்யாண வீட்டுக்கெல்லாம் போகும்போது நான் பார்த்துருக்கேன், பருப்பு வச்சு சாப்பிடுவாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவங்க எப்படி பண்ணுறாங்கன்னே தெரியல. நானும் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். ஆனால் அது எப்படி பண்ணாலும் நம்ம ஊர் ஸ்டைலில் தான் வருது. இங்கே இருக்கு பாருங்க, இங்கே வந்து பாருங்களேன், இங்கே எத்தனை கத்திரிக்காய் இருக்குன்னு. இப்போ இதையும் பறிச்சிடலாம்.
எப்படி இருக்கு? சரி, அடுத்து இந்த பெரிய கத்திரிக்காய் போது கை எங்கள் ஊரில் சொல்லுவாங்க கத்திரிக்காய் சாப்பிட்டா கரப்பான் அப்படின்னு. அப்படின்னா என்னன்னு எனக்கு தெரியல. இந்த ஒன்று இருக்கு பாருங்க, அதே மாதிரி இங்கே ஒன்று இருக்கு. இப்போ இவ்வளோக்கு கத்திரிக்காய் பறிச்சிருக்கோம். இன்னொருத்தனை இருக்கு, சரியான பிஞ்சு கத்திரிக்காய் ஒன்று இருக்கு. அவ்வளோதான் இன்னைக்கு நம்ம தோட்டத்து கத்திரிக்காய். அப்புறம் இது, அப்புறம் நம்ம தோட்டத்து மல்லிகைப்பூ. இவ்வளவு இன்னைக்கு நம்ம தோட்டத்துலேருந்து உள்ளது. இதை ஒரு கத்திரிக்காய் கறி வைக்கலாம், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் நான் பண்ணிட்டு நான் காட்டுறேன் உங்களுக்கு.
கத்திரிக்காவை பறித்து அதை 2 நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு அது ஒரு வாரமாகி அப்புறம் சமைக்க முடியாமல் காஞ்சி போகும். அதனால் பறிக்கிறோமா, அப்படியே பறிக்கிறோம், அப்படியே சமைக்கிறோம், சூப்பராக சாப்பிட்றோம். நம்ம கிச்சனும் தயாராகிடுச்சு சமையலுக்கு. சமைச்சிடலாமா? இந்த கத்திரிக்காவை பார்த்தீங்கன்னா 4ஆக வெட்டி அதில் வந்து மசாலா வச்செல்லாம் செய்வாங்கல்ல. எனக்கு அதுவும் செஞ்சு சாப்பிடணும்னு ஒரு நாளைக்கு ஆசை இருக்குது. ஆனால் அது எப்படி செய்யணும்னு தெரியலையே. சரிங்க, கத்திரிக்காவை நல்லா கழுவி எடுத்துக்கிட்டேன். அதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணிக்கிட்டேன். அதாவது பொடி கத்திரிக்காவாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த காம்பை வச்சு அப்படியே செய்யலாம். ஆனால் இது கொஞ்சம் பெரிய பெரிய கத்திரிக்காயாக இருக்குது. பெரிய கத்திரிக்காய் தானே, அப்படியே முத்தி போயிருக்குன்னு மட்டும் நினைக்காதீங்க. அப்படியே அவ்வளோ எலசாக இருக்குது. நான் நினைக்கிறேன் இது இன்னும் பெருசாக காய்க்கும், வளரும் போல இருக்குது, நல்லா பெருத்து போகும் போல இருக்குது. இங்கே நிறைய ஹைப்ரிட் வெரைட்டி இருக்க தானே செய்யுது. அந்த சீடு பேர்லாம் தெரியல என்ன வாங்கினேன்னு சொல்லிட்டு. அதனால் இந்த மாதிரி கட் பண்ணி ஃபுல்லாக எடுத்துட்டேன். இதை நான் வந்து எண்ணெயில் லைட்டாக பொரித்து எடுக்க தான் போகிறேன். அப்போ தான் அந்த டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும் இந்த குழம்புக்கு, நான் பண்ணுற குழம்புக்கு. இதை பார்த்திங்கன்னா கத்திரிக்காவையே கொஞ்சம் அதிகமாக வதக்கி எடுத்துட்டு அப்படியே கொல கொலன்னு ஆயிடுது. அதே சமயம் சில சமயம் உப்பு உரப்பே ஏறாத மாதிரி இருக்குது இந்த ஊர் கத்திரிக்காய். நம்ம ஊர் கத்திரிக்காய் அந்த பிஞ்சு நாட்டு கத்திரிக்காய் வாங்கி செஞ்சு பாருங்கள், எவ்வளோ ஒரு ஃப்ளேவராகவும் வாசனையாகவும் இருக்கும். ஆனால் எனக்கு என்னமோ இந்த ஊருக்கு கத்திரிக்காய் எனக்கு என்ன தான் பிடிச்சா கூட அந்த வாசனை அந்த டேஸ்ட்டு இங்கே கிடைச்சதே கிடையாது எனக்கு. நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த குழம்புக்கு வந்து தக்காளியும் வெங்காயமும் அரைச்சி போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். அது வந்து சப்பாத்தி கூட, ரைஸ் கூட, சப்பாத்தி கூட, தோசை கூட சாப்பிட்றதுக்கு ஒரு சட்னி மாதிரி சூப்பராக செம டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா 2 வெங்காயம் எடுத்துக்கிறேன். அப்புறம் ஒரு எத்தனை தக்காளி, ஒரு 3-4 தக்காளி உங்களோட புளிப்புக்கு ஏற்ற மாதிரி தான் போட்டுக்கணும் நம்ம.
கத்திரிக்காய் வச்சு என்னென்ன பண்ணலான்னு பல ரெசிபி இருக்குங்க. ஒரு பொண்ணு மெடிட்ரேனியன் பொண்ணு, அவ முஸ்லீம் பொண்ணு தான் அவளும். அவ என்ன பண்ணான்னு பார்த்தீங்கன்னா, ரம்ஜானுக்கு அந்த கத்திரிக்காய்க்குள்ள மீட்டு, ரைஸு எல்லாம் போட்டு ஸ்டஃப் பண்ணி அந்த உள்ளே உள்ள அந்த சதை எல்லாமே எடுத்துடுறாங்க. எடுத்துட்டு அதை ஒரு பேக் மாதிரி, ஒரு சின்ன ஒரு என்ன சொல்கிறது, ஒரு குட்டியாக பேக் மாதிரி தானே இருக்கும், அதுக்குள்ளே எல்லாம் ஸ்டஃப் பண்ணி எண்ணெயில் பொரிச்சாங்களா இல்லை ஸ்டீம் பண்ணாங்களான்னு தெரியல, அப்படி கொடுத்தாங்க. சரியான வாசனையாக இருந்துச்சு. இப்போ என்ன பண்ணுறேன்னா, கடுகு சீரகம் தாளிச்சிட்டு வெங்காயமும் போட்டு நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு அதிலேயே போட்டுக்கிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா, நான் முன்ன சொன்ன மாதிரி வெங்காயம், தக்காளி, அப்புறம் புளி இதெல்லாம் சேர்த்து அரைக்கணும்னு முயற்சி பண்ணி புளி வந்து ஜார்லேயே ஸ்டக் ஆகிக்கிட்டு, அதனால் நான் அந்த முயற்சியை எடுத்துட்டு வெறும் தக்காளி வெங்காயம் மட்டும் வதக்கிட்டு அதில் குழம்பு தூள் போட்டுட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காய் நல்லா அரைச்சி ஊற்றிக்கிட்டேன். தேங்காய் அரைச்சி ஊற்றின பிறகு என்னாச்சு, புளியை வந்து கரைச்சி ஊற்றிக்கிட்டேன். என்னால் அதை அரைச்சி போட முடியல. ஏன்னா மறுபடியும் மறுபடியும் நான் ஊற வச்சு அரைக்கலான்னு பார்த்தேன். எனக்கு அரைக்க தெரியலையா, அரைக்க வரலையான்னு தெரியல, நல்லாவே வரல. அதோட சால்ட்டு சேர்த்துக்கணும். அந்த கறி ரொம்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, நிஜமாக சொல்கிறேன். சாதத்து கூட சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது என்னென்னு பார்த்தா வெந்தயம், தனியா, கருப்பு எள்ளு அதை ஃபுல்லாக வறுத்துட்டு நல்லா நுணுக்கி பவுட்ரு ஆக்கிடணும். ஆக்கிட்டு குழம்பெல்லாம் கொதித்து முடித்த பிறகு அப்படியே தூவிட்டு இறக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். இது கூட நான் என்ன சேர்த்து சாப்பிட போகிறேன்னா, லீக்ஸ் பண்ணிருக்கேன். லீக்ஸ் தான் இப்போ குக் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் குழம்பு, எக்கு சம்பல் பண்ணியிருக்கேன். அவ்வளோதாங்க. இன்றைக்கி உள்ள வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங் my video. இதோட பார்ட் 2 ஒரு வீடியோ இருக்குது, அது சீக்கிரமாக அப்லோட் பண்ணுறேன். பாய்.